ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து நாங்கள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த அத்தியாவசிய பொருட்களோட விலை அதிகரிப்பு. இந்த அத்தியாவசிய பொருட்களோட விலை அதிகரிப்புக்கு ஒரு சொல்யூஷன் காண்ற விதமாக இந்த வீடியோவில் இணைந்திருக்கும் நான் உங்கள் துஷா. இந்த அத்தியாவசியமான பொருட்களோட விலையை குறைச்சா எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் என்ன. பட் அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற பட்சத்தில் இந்த அத்தியாவசியமான பொருட்களோட விலையை எவ்வாறு குறைக்கலாம், நம்மளோட வாழ்வாதார பிரச்சனையை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணலாம் என்று நாங்கள் மக்கள்கிட்ட கேட்டிருந்தோம். மக்கள் இது பெரும்பாலான மக்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த அத்தியாவசியமான பொருட்கள் விலை குறைந்த ஒரு supper market இருக்கு. இப்போ வந்து இந்த அத்தியாவசியமான பொருட்கள்ல வந்து விலை குறைவாக இருக்கிற supper market நேம் வந்து Happy supper market. இந்த Happy supper market வந்து எங்கே இருக்குன்னா பலாலி ரோட்ல வந்து Urumbirai சந்தியில இருக்குது, மெயின் ரோட்ல. இந்த Happy supper மார்க்கெட்ல வந்து நீங்க வரணுமெண்டா Jaffna to Palali road Urumbirai சந்தி, கைதடி கோப்பா சந்தி, வெளி மாவட்டத்துல இருந்து வரவங்க, சுன்னாகம் மானிப்பாய் ரூட் மருதனார் மடம் அந்த ரூட்லையும் வந்து இந்த Urumbirai சந்தி மெயின் ஸ்ட்ரீட்டை வந்து நீங்கள் அடையலாம். உங்கள் லைஃப்பை வந்து எந்த ஒரு ஸ்ட்ரகிளுமே இல்லாமல் நீங்கள் கொண்டு போகணும்னு விரும்பினீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விடயம், பலாலி ரோட்டில் வந்து இந்த Happy சூப்பர் மார்க்கெட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா யாரு கேட்டாலுமே சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஃபேமஸான ஒரு supper market. ஸோ நானுமே எனக்கு நம்ம ஃபேமிலிக்கு தேவையான திங்ஸை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களுமே இந்த offer வந்து அண்ட் சொல்ல மறந்துட்டு, இந்த offer வந்து 2024 12ஆம் மாதம் 21ஆம் தேதியில ஸ்டார்ட் ஆகி 31 வரைக்கும் இந்த offer ஒன்று போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணாம போய் உங்கள் வீட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் நாங்கள் வந்து இப்போ போக போகிறோம், Happy சூப்பர் மார்க்கெட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். அங்கே போயிட்டு விலையில் அப்டேட் மற்றது என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில் இருக்குதுன்றதையும் என்னென்ன offer போகுது எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் எங்களோட யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு offer வந்து அதுவும் ஸ்ரீலங்காவில் கிடைக்கிறது வந்து ரொம்ப குறைவு. ஸோ வந்து அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் என்றபடியினால இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்துடன் உங்களை சந்திக்கும் நான் உங்கள் துஷா. பாய்.
வணக்கம். என்ன இந்த discount போட்டிருக்கீங்க? நாங்க வந்து கஷ்டப்பட்டதுக்காக வந்து அந்த கஷ்டப்பட்டதுக்காக வந்து discount போட்டிருக்கிறோம். இது வந்து 31ஆம் தேதி மட்டும் இருக்கு.
ப்ராடக்ட்ஸ் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ்ல offer போகுது, அதை பற்றி ஒரு மேலோட்டமா.
நார்மலாகவே மக்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் என்று பொறுத்த வரைக்கும் பார்க்க போனால் பால்மா தான் சிறியவர்களிருந்து முதியவர்கள் வரை எல்லாருக்குமான பயன்பாடாக கருதப்படுது. அதில் பால்மாவிலேயே பேர் போனது ஆங்கர். எல்லோராலையும் நுகர்வோரால் அதிக அளவிலான பாவனையாளராக கருதப்படுறது ஆங்கர். அதுவே நாங்கள் 1050 ரூபா கம்பெனி எம்ஆர்பி. நாங்கள் இன்றைக்கு Happy சூப்பர் மார்க்கெட்டில் அதை sales கொண்டு வந்திருக்கோம் 990 ரூபாய். மற்ற இடங்களை மாதிரி லிமிடெட் ஸ்டாக் இல்லை, அவுட் ஆஃப் ஸ்டாக். உங்களுக்கு வேண்டிய அளவு பொருட்களை வந்து நீங்கள் 990 ரூபா படி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி எங்கள் கம்பெனியின் நியூட்ரல் யோகட் இருக்குது. அது வந்து அது எம்ஆர்பி வந்து 80 ரூபா. நாங்கள் அதை விநியோகித்து கொண்டிருக்கோம் 48 ரூபாய் தான் கஸ்டமர்ஸுக்கு கொடுத்து கொண்டிருக்கோம். அதே மாதிரி நார்மலாகவே எங்கள்கிட்ட எல்லாமே discount லாம். இப்போ நெஸ்லே பொறுத்த வரைக்கும் நெஸ்டமோட் பட்டி வந்து நாங்கள் 780 ரூபா பொது செய்யப்பட்ட விலை. நாங்கள் விநியோகிக்கிறோம் 725 ரூபாய் தான் கஸ்டமர்ஸுக்கு கொடுத்து கொண்டு.
மற்ற ப்ராடக்ட்ஸ்கள் என்ன மாதிரி?
மற்றது ஷிக் ஷாம்போ இருக்குது, சன்சில்க் ஷாம்போ இருக்குது. பிஸ்கட் ஐட்டங்கள் வந்து பார்க்க போயிருக்க பேவஸ் பிஸ்கட் இருக்குது, நைஸ் பிஸ்கட் இருக்குது. பேவஸ் எல்லாம் 380 ரூபா எம்ஆர்பி. நாங்கள் 345 ரூபாய் தான் sales பண்ணி கொண்டிருக்கிறோம். கொக்கோ தென்னை பிஸ்கட் இது வந்து 380 ரூபா எம்ஆர்பி. நாங்கள் வந்து sales பண்ணிட்டு இருக்கிறோம் 345 ரூபாய்.
நான் யாழ்ப்பாணம் குண்டுக்குழியிலேருந்து வாரேன். நான் ஒரு நாளும் பேப்பர் பார்க்குறேன். விளம்பரையிலே இருந்தாலும் இந்த கடையை பற்றிய விஷயங்கள், அந்த விலை விவரங்களை பற்றி போடுறது. இப்போ அதை பார்த்து தான் நான் இப்போ விலகிட்டு வரேன். பிள்ளைகளும் இங்கே இருந்துச்சுன்னா அங்கே கொள்ளுங்க, எல்லா பிள்ளைகள் கூடவே இருக்குது. அதுபடியாக நாங்கள் அங்கேயே வேண்டாம், தூரம் மட்டும் பார்க்கக்கூடாது. நாங்கள் இங்கே வந்து இந்த சாமான்களை பெற்றுக்கொள்ள வேணும். இந்த முடியல நான் இப்போ இவ்வளோ சாமான்களை இப்போ ஒரு 15 20 சாமான் கிட்ட எழுதி கொண்டு வந்திருக்கேன். அரிசிமா, அந்த மா, இந்த மா, மற்றது இனி நெய்யில் அங்கர், பெருஞ்சீரகம், வெந்தயம், கட்டி மஞ்சள், தீட்டல் அரிசி, மரக்கறி எண்ணெய் அப்படின்னு எல்லாம் குழம்புக்கான சாமான், சமபூசா இப்படி இங்கே நல்ல மலிவான விலையில் விற்கிறபடியாக நாங்கள் இங்கே அங்கேருந்து பக்கத்தில் கடை இருந்து இங்கே வாரோம். மேற்கட்டு எங்களுக்கு பிடிச்சபடியாக இங்கே வாரோம்.
என்ன மாதிரி discount கொடுக்குறாங்கன்ட்டு நான் உள்ள போய் வாங்க. இங்க பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து நீங்க காலையில பாடசாலைக்கு செல்லும் போதெல்லாம் நீங்க குழப்பி கொடுப்பீங்க. இவங்க பாத்தீங்கன்னா 420 ரூபாய் இருக்கு. இவங்க வந்து கொடுக்குறாங்க வெறும் 370 ரூபாய் மட்டும்தான்.
பார்த்தீங்கன்னா அன்லின் பால்மா இருக்குது. அது வந்து 1350 ரூபா எம்ஆர்பி. நாங்கள் இன்றைக்கு ஆஃபரில் கொடுத்துருக்கோம் 1265 ரூபாய்க்கு மக்களுக்கு விநியோகிக்கலாம். அதே மாதிரி நான் ஃபேட் ஆங்கர் இருக்குது. அது இந்த விலை வந்து 1200 ரூபா. நாங்கள் இன்றைக்கு 1129 ரூபாய்க்கு விநியோகித்து கொண்டு இருக்கோம். அதே மாதிரி சிறுவர்களுக்கான பால்மா இருக்குது. பீடியா ப்ரோ 13 இருக்குது, 35 இருக்குது. 1460 ரூபா எம்ஆர்பி. நாங்கள் 1350 ரூபாய்க்கு sales பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து லக்ஸே பால்மா இருக்குது. இது வந்து 1050 ரூபா எம்ஆர்பி. அதை நாங்கள் இன்றைக்கு கிறிஸ்மஸை முன்னிட்டு விசேட விலைக்கழிவில் 970 ரூபாய்க்கு நாங்கள் விற்பனை செய்து கொண்டு இருக்கோம். அதே மாதிரி நார்மலாக பார்க்க போனால் எங்கள் சமபோசா மாவு இருக்குது. இது வந்து 500 கிராம் பேக் உண்டு. இது வந்து 420 ரூபா அச்சிடப்பட்ட விலை. இதை நாங்கள் இன்றைக்கு 370 ரூபாய்க்கு sales பண்ணிட்டு இருக்கோம்.
யாழ் மண்ணில் Urumbirai சந்தியில் Happy super market மாபெரும் விலை கழிவுகளோடு உங்களை மகிழ்விக்க காத்திருக்கின்றது. வழமையாகவே வாடிக்கையாளர்களுக்கு விலை கழிவுகளோடு பொருட்களை விநியோகிக்கும் Happy super market நிறுவனத்தினர் தற்போது மாபெரும் விசேட விலை கழிவுகளை வழங்க தயாராக உள்ளனர். இம்மாதம் 21ஆம் திகதி தொடக்கம் 25ஆம் திகதி வரை விசேட விலை கழிவுகளுடன் பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இம்மாதம் 31ஆம் திகதி வரை இவ்விசேட விலைக்கழிவுகள் நீடிக்க சாத்தியம் உள்ளது எனவும் அன்பான வாடிக்கையாளர்களுக்கு அறிய தருகின்றோம். பால்மா பெட்டிகள், சோப் வகைகள், டின்மீன், தானிய வகைகள், சீனி உள்ளடங்களாக இன்னும் பல பொருட்களை சிறப்பு விலை கழிவுகளுடன் வழங்க காத்திருக்கின்றன. Happy super market, Urumbirai சந்தி, யாழ்ப்பாணம்.